சார் பதிவாளர் வீட்டிற்கே வந்து உயிலை பதிவு செய்ய இயலுமா? அவங்க வந்து வீட்டுக்கே வந்து உயிலை பதிவு செய்து தருவார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கான நடைமுறை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சார் பதிவாளர் வீட்டிற்கே வந்து உயிலை பதிவு செய்வார், பதிவு செய்ய இயலும். அது எந்தெந்த சூழ்நிலைகளில் அப்படின்னு பார்த்தோம்னா, உயிலை எழுதி வைக்கிறவர் வயது முதிர்வு காரணமாக படுத்த படுக்கையிலேயே இருக்கிறாரு அப்படின்னா அந்த சூழ்நிலைகள்லையும், அதே போல் ஆண் அல்லது திருமணமான பெண் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னாலும் அந்த சூழ்நிலைகள்லையும், மருத்துவர் சான்றிதழ் பேரில், அதாவது அவங்க வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கணும். அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டின் பேரில் சார் பதிவாளர் வந்து வீட்டிற்கு நேரில் வந்து உயிலை பதிவு செய்து கொள்கிறார். இதுக்கு அட்டண்டன்ஸ் ஃபீஸ் வசூலிக்கப்படுகிறது. இது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, 1908ஆம் ஆண்டு பதிவு சட்டம், அதில் இருக்கிற செக்ஷன் 31, அதன் அடிப்படையில் சார் பதிவாளர் இல்லத்திற்கே வந்து உயிலை பதிவு செய்கிறார், பதிவு செய்ய இயலும்.